ஹலோ நண்பர்களே, விமானம் பறந்துக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு பறவை மோதி இன்ஜின் தீப்பிடிக்கக்கூடிய காட்சிகள். குவைத்தினுடைய ஏர்போர்ட் விமான நிலையம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். குவைத்திற்கு படையெடுக்கக்கூடிய இந்தியர்கள், குவைத்தில் முதலிடத்தில் இந்தியர்கள் இருக்கிறாங்க. நிறையா குவைத் பற்றி முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்திற்கு வரக்கூடிய இந்தியர்களினுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இந்தியர்கள் குவைத்தில் முதல் இடத்துல இருக்கிறாங்க. தொழிலாளர் சந்தையில் முதல் 10 இடங்கள் எந்தெந்த நாட்டினர் குவைத்தில் தொழிலாளர்கள் சந்தையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற விவரம் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் முதல் இடத்துல இந்தியர்கள் இருக்கிறாங்க, இரண்டாவது இடத்துல எகிப்து, மூன்றாவது இடத்துல குவைத்து, நான்காவது இடத்துல பங்களாதேஷ் சார்ந்தவங்க இருக்கிறாங்க, ஐந்தாவது இடத்துல நேபாள் நாட்டை சார்ந்தவங்களும், ஆறாவது இடத்துல பாகிஸ்தானியர்களும், ஏழாவது இடத்துல சிரியா மற்றும் எட்டாவது இடத்துல பிலிப்பைன், ஒன்பதாவது இடத்துல ஜோர்டான் மற்றும் 10வது இடத்துல தான் இலங்கை நாட்டவர்கள் இருக்கிறாங்க. இதில் இந்தியர்கள் மட்டும் 5,60,787 நபர்கள் இருக்கிறாங்க. 10வது இடத்துல இருக்கக்கூடிய இலங்கை நாட்டை சார்ந்தவங்க வெறும் 29,602 நபர்கள் மட்டும்தான் அப்படின்ட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்து இருக்கக்கூடிய காட்சிகள், ஒரு விமானம் பறக்க ஆரம்பித்த பிறகு ஒரு பறவை மோதி அந்த இன்ஜின் வந்து தீப்பிடிக்குது. உடனடியாக பைலட் வந்து அந்த விமானத்தை எமர்ஜென்சி லேண்டிங் வந்து பண்ணிட்டாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் தற்போது அதிகரிக்கி இதற்கான காரணம் என்ன அப்படின்ட்டு குவைத்தினுடைய டிஜிசியை வந்து விளக்கம் கேட்டிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து அமெரிக்காவில் நடந்துச்சு. ஆனால் குவைத்தினுடைய டிஜிசியை தற்பொழுது குவைத் ஏர்போர்ட்டை சுற்றி இருக்கக்கூடிய மரங்களில் அதிகப்படியான பறவைகள் வந்து கூடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து தற்பொழுது அப்புறப்படுத்த வேண்டிய சூழலில் குவைத் ஏர்போர்ட் வந்து இருக்குது. ஏன்னா ரன்வேலிருந்து பறக்க ஆரம்பித்த கொஞ்ச நேரத்துலேயே இந்த பறவைகளுடைய கூட்டங்கள் வந்து விமானத்தை வந்து மோதக்கூடிய ஒரு சம்பவம் அடிக்கடி நிகழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தில் சுற்றுச்சூழலை பராமரிக்கிறதற்குன்னு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது. இந்த டிபார்ட்மெண்ட் இப்போ இந்த ஏர்போர்ட்டை சுற்றி, குவைத் ஏர்போர்ட்டை சுற்றி இருக்கக்கூடிய மரங்களை அகற்றி அதை வேறு இடத்திற்கு ஷிஃப்ட் பண்ணக்கூடிய வேலைகளில் இறங்கணும் அப்படின்ட்டு வந்து டிஜிசி சார்பில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பறவைகளுக்கான வாழ்விடங்களை வேறு இடங்களில் அமைத்து தரணும், அதற்கும் எல்லா வேலைகளையும் சுற்றுச்சூழல் அமைப்பு செய்யணும் அப்படின்ட்டு குவைத்தினுடைய டிஜிசி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் 2018லேருந்து ஒரு வெளிநாட்டவர் இல்லீகலாக எந்த ஒரு விசாவும் அவர்கிட்ட கிடையாது, சிவில் ஐடி கிடையாது, எதுவுமே இல்லாமல் குவைத்தில் வந்து தங்கியிருந்திருக்காரு. அவர் நேற்று நடந்த செக்யூரிட்டி செக்கிங்கில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இவருடைய சாமர்த்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மற்றவர்களுடைய அந்த சிவில் ஐடி கார்டை அவருடைய புகைப்படத்தை மாற்றி அதை வந்து எல்லா இடங்கள்லையும் ப்ரூஃபாக வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அதாவது எங்கெல்லாம் வந்து மினிஸ்ட்ரி லெவலுக்கு அந்த ப்ரூஃபை யூஸ் பண்ண மாட்டாங்களோ அங்கெல்லாம் இதை ப்ரூஃபாக யூஸ் பண்ணி வேலையில் வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. தற்போது இவருக்கு குவைத் நீதிமன்றம் ஒரு வருட சிறை தண்டனைக்கு அப்புறம் இவரை சொந்த நாட்டிற்கு நாடு கடத்திருங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவங்கள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.